இந்த பள்ளியில் உங்களுடைய குழந்தை எத்தனை ஆண்டுகளாக படித்து வருகிறார்கள்?
20 ஆண்டு காலமாக படித்து வருகிறான். அவன் எந்த விதமான பிரச்சனையும் அவனுடைய வேலையை அவனே செய்வதற்கு முன் வந்து அங்கு நடத்தும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நிர்வாகத்தின் பேர் படித்ததினால் எந்த விதமான அவனுடைய வேலையை அவனே செய்து கொள்கிறான். எந்த பிரச்சனையும் இல்லை. ஆகையால் இப்போ இந்த பிரைவேட்டிடம் ஒப்படைத்தால் எங்களால் பணம் கட்டவோ இல்லை அது ஃபஸ்ட் கட்டணம் கட்டுவதற்கோ எங்களால் இயலாது என்பதற்காக நாங்கள் இதை தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்திற்கு கொண்டு போவதற்காக இந்த வழிமுறையை நாங்கள் செய்து கொள்கிறோம். சொல்லு.
சொல்.
அரசு பள்ளி தான்.
ஆசைப்படும் குடி வரணும், வரணும், பேசணும்.
முன்னால் என்னுடைய பொண்ணு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படித்து கொண்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஃபீஸு கட்ட முடியாது, ஃபீஸ் எங்களால் கொடுக்க முடியல. நிறைய டார்ச்சர் பண்ணதுனால தான் நாங்கள் இந்த அரசு பள்ளி.